ஓரல் ராபர்ட்ஸ் போன்றவர்கள், டி எல் ஆஸ்போன் போன்றவர்கள் தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபம் பண்ணி வியாதியஸ்தர்களுக்காக ஜெபித்த போது எத்தனையோ எத்தனை அற்புதங்கள் நடந்தது. ஹீலிங், மிராக்கிள்ஸ் தானாக கூட்டங்களிலே ஏகப்பட்ட மனிதர்கள் சுகமடைந்து வந்தார்கள். ஆண்டவர் அவைகளை புதுப்பித்தது போல இந்த கடைசி நாட்கள் ஆகிவிட்டது. நிச்சயம் எழுப்புதல் காலம். மறுபடியும் இந்த நாட்களிலே the healing power, signs and wonders இன்னும் அதிகமாய் நடக்க ஆண்டவர் கிருபை தருவாராக. கிஃப்ட் ஆஃப் ஃபெய்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே விசுவாச வரங்கள் அவிழ்த்து விடப்பட்டது. மக்கள் விசுவாசம் இல்லாமலே விசுவாசத்திலே சோர்ந்து போய் தளர்ந்து போன மக்கள் ஏராளம். மறுபடியும் விசுவாசம் வந்தபோது ஏராளமான ஆத்துமாக்கள் விசுவாச வரங்களை பெற்று பெரிய காரியங்களை செய்தார்கள். ஆண்டவர் மக்களுக்குள்ளே சொல்ல முடியாத அளவுக்கு விசுவாசத்தை ஆண்டவர் கொடுத்தார். சில நேரத்தில் அந்த விசுவாச வரம், அந்நிய பாஷை பேசும் வரம், ஹீலிங் அவர்கள் அடுத்த எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போய் அவைகளெல்லாம் தளர்த்தப்பட்டாலும் உண்மையான விசுவாசம் மக்களுக்குள்ளே வளர்ந்து கொண்டே வருகிறது. ஆரோக்கியமான விசுவாசம், உண்மையான விசுவாசம். வாழ்க்கையில் கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்தாலும் ஆண்டவரை விசுவாசிக்கணுங்கிற அந்த விசுவாசத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்து மக்களுக்குள் ஆழமான விசுவாசத்தை ஆண்டவர் கொடுத்தார். Gift of prophecy, word of knowledge, தீர்க்க தரிசன வரங்கள், வேர்ட் ஆஃப் நாலேஜ், ஞானத்தின் அறிவை உணர்த்தும் வசனங்கள், இவைகளெல்லாம் வர ஆரம்பித்தது. டாக்டர் டிஜிஎஸ் Dhinakaran அவர்களை ஆண்டவர் வல்லமையாக இந்த தேசத்தில் பயன்படுத்தினார். அவருக்கு வேர்ட் ஆஃப் நாலேஜ் உண்டு. அது மாத்திரமல்ல, ப்ராஃபஸி கிஃப்ட் அவருக்கு உண்டு. எத்தனையோ முறை என் வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கிறேன். நான் முதல்ல ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னால் பைபிள் ஸ்கூலில் படித்து கொண்டிருக்கும் போது அவர் பெங்களூர் பட்டணத்துக்கு ஒரு சின்ன சபைக்கு வந்திருந்தார். அப்பொழுது சிலர் என்னை அழைத்து கொண்டு போய், இந்த தம்பிக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னவுடன் அவர் என்னை கட்டி பிடித்து கொண்டு, வரப்போகிற இந்தியாவின் எழுப்புதலில் ஆண்டவரே இவரையும் நீர் பயன்படுத்தப் போகிறீர், இவரை நீர் தெரிந்து கொண்டிருக்கிறீர், இவருடைய வாழ்க்கையில் பலவிதமான வழிகளின் வழியாக போகும்போதெல்லாம் நீர் கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வீர் என்று சொல்லி அவர் மேட்டூரில் அப்பொழுது இருந்தார், ஸ்டேட் பேங்க்கில் வேலை செய்து. என்னை பார்த்து சொன்னார், வெள்ளிக்கிழமை நான் அங்கே ஒரு கூட்டம் நடத்துவேன், நீ வந்து அங்கே பிரசங்கம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டார். நானும் மேட்டூருக்கு போய் அவர் வீட்டில் தங்கி இருந்து அந்த கூட்டத்தில் நான் பிரசங்கம் பண்ணேன். பிரசங்கம் பண்ணி முடித்த உடனே அவர் வீட்டுக்கு கூட்டு போய் ரெண்டு நாள் அங்கே தங்க வைத்து ஒரு நாள் என்னை அழைத்து ஜெபம் பண்ணினார். எப்படி பிரசங்கம் பண்ணணும், இன்னும் எப்படி நீ உன்னுடைய பிரசங்கத்தை இன்னும் நல்லா பண்ணணும்னு சொல்லி கொடுத்து வீட்டில் தங்க வைத்து ஒரு நேரம், நேரமே அவருக்கு இல்லை, ஆஃபீஸ் வேலை, பல இடங்களுக்கு போகணும், ஒரு நேரம் எடுத்து எனக்காக வந்து ஜெபம் பண்ணார். நான் எப்படி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறேன் என்பதை குறித்து அவர் அழகாக தெளிவாக சொல்லி எப்படி ஆண்டவர் பயன்படுத்துவார் என்று அந்த தீர்க்க தரிசன வரம், அறிவை உணர்த்தும் வசனம் அன்றைக்கு நான் வாலிபனாக இருந்தபோது என்னை அதிக உற்சாகப்படுத்திட்டு இப்படிப்பட்ட அநேக பேரை ஆண்டவர் எழுப்பியிருக்கிறார். சில தீர்க்கதரிசிகளை ஆண்டவர் எழுப்பினார். என்னுடைய வாழ்க்கையில் பெர்னார்ட் பிளெஸிங் என்ற ஒருத்தரை கொண்டு வந்தார். அவர் சொன்னார், ஒரு நாள் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, உனக்கு உலக அனைத்தில் இருந்து உள்ள ஊழியர்கள் பெரிய கிஃப்ட் ஒன்று கொடுக்குறாங்க, உன்னை பாராட்டி ஒரு இதை கொடுக்குறாங்கன்னு சொன்னார். நான் நினச்சேன், உலகத்தில் இருந்து எனக்கு எங்கே யார் பாராட்ட போகிறா, நமக்கு அவ்வளவு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி உட்கார்ந்துக்கிட்டு இருந்த போது ஒரு நாள் என்னை பிரசங்கிக்க கூப்பிட்டார்கள். ஒரு நாலாயிரம் பேர் அமெரிக்காவில் ஒரு இடத்துல நாலாயிரம் பேர் இருக்கிற ஒரு கூட்டம், அங்கே பிரசங்கத்துக்கு கூப்பிட்டாங்க. அரை மணி நேரம் நான் பிரசங்கம் பண்ணுறதுக்கு அங்கே போட்டி வந்துச்சு. எனக்கு உடம்பெல்லாம் வலி, பிரயாணம் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அங்கே போய் பிரசங்கம் பண்ணவா சொல்லிட்டு அங்கே என்னால் வர முடியாது அப்படின்னு போட்டுட்டேன். ஆனால் அங்கேருந்து கூப்பிட்றாங்க என்னை. கூப்பிட்டு உன்னை உனக்காக நாங்கள் ஒரு பெரிய வெ வெகுமதி உன்னை பற்றி பாராட்டி நீ உனக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் தீர்மானம் பண்ணி வச்சுருந்தோம், நீ வர முடியலை, ஆனால் ஃபோனில் நீ இப்போ பிரசங்கம் பண்ணி அதை வாங்கணும் அப்படின்னாங்க. இப்படியெல்லாம் ஆண்டவர் பேசி உற்சாகப்படுத்தி இந்த மாதிரி ஆண்டவர் நல்ல வார்த்தைகளை கொடுத்து நம்ம நடத்துவார். இந்த நாட்களில் சபை முழுசும் உள்ள மக்கள் நல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்தி விருத்தி உண்டாக்க, உற்சாகப்படுத்த, எச்சரிப்பு கொடுக்க, தேற்ற, இப்படிப்பட்ட வார்த்தைகள் இந்த கடைசி காலத்தில் வர வேண்டும்.